السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة. قال النبي صلى الله عليه وسلم لأبي ذر: يا أبا ذر، عيرته بأمه إنك امرأ فيك جاهلية، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நேரடியார்களே, இன்று நமது தாயகமான இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தின நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற தருணம். சுதந்திர தாகம் என்பது இஸ்லாமியர்களுடைய இரத்தத்தில் கலந்த ஒன்று.
மாக்களாக வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்களை மக்களாக மாற்றுவதற்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுக்கு முன் வந்த எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கொடுத்த மிக பெரும் உந்து சக்தி லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா. அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தலை வணங்க கூடாது, வேறு யார் விஷயத்திலேயும் அடிபணிந்து போகக்கூடாது என்கிற சொல் இஸ்லாமியர்களுடைய இரத்தத்தில் கலந்தது. இந்திய சுதந்திரத்திலேயும் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி ஆஃப் இந்தியா என்கிற பத்திரிகையில் அதன் ஆசிரியர் குஷ்வந்த் சிங் அவர்களுடைய சொல்லின்படி இந்திய மக்களுடைய இஸ்லாமியர்களின் மக்கள் தொகையை விட அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் இறந்தவர்களின் சதவிகித தொகையே அதிகம் என்று சொல்லப்படும் அளவுக்கு இந்திய சுதந்திரத்திலேயும் இஸ்லாமியர்கள் வீறு கொண்டு தீரத்தோடு போராடுவதற்கு காரணமாக அமைந்தது இதே லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவின் உத்வேகம்தான். ஹஜரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற சஹாபி பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற மற்றொரு சஹாபியை நீ கருப்பு இனத்தவருக்கு பிறந்தவன் தானே என்று அவருடைய தாயின் மூலமாக அவருடைய நிறத்தை சாடி ஏசுகிறார், திட்டுகிறார். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுதவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். வந்து அபூதர் என்னை என் தாயை சொல்லி திட்டுகிறார், என் நிறத்தை சொல்லி திட்டுகிறார் என்று சொன்னபோது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை வரவழைத்து மிக கோபமடைந்தவர்களாக, முகமெல்லாம் சிவந்தவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதரிடத்தில் சொன்ன வார்த்தை, யா அபாதர் உயிர்த்தஹு பி உம்மி, அபூதரே அவருடைய தாயை பற்றி நீ குறை சொன்னாயா? இன்னக்க இம்ரஉன் ஃபீக ஜாஹிலியா, இன்னும் உன்னிடத்திலே மடமை காலத்தினுடைய புத்தி மண்டியிட்டு கிடக்கிறதா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். நான் வந்து இந்த மடமைத்தனங்களை எல்லாம் நீக்கிக் கொண்டிருக்கிற வேளையில் பழைய காரியங்களை பழைய விஷயங்களை தோண்டி எடுக்கிறாயே, இன்னக்கும் இம்ரஉன் ஃபீக ஜாஹிலியா, உன்னிடத்தில் அந்த மடமை கால புத்தி இன்னுமா இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபித்துக் கொண்டார்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை. இதற்கு பிறகுதான் அபூதர் அவர்கள் பிலால் அவர்களை அரவணைத்துக் கொண்டு தன்னுடைய இல்லத்துக்கு சென்று இரண்டு விசேஷமான ஆடைகளை எடுத்து ஒரே மாதிரியான இரண்டு ஆடைகளை ஒன்றில் தான் உடுத்திக் கொண்டு மற்றொன்றை பிலால் அவர்களுக்கு உடுக்க வைத்து வீதிகள் தோறும் பிலாலின் மீது தோள் மீது கை போட்டவராக, நானும் பிலாலும் சகோதரர்கள், நானும் பிலாலும் சகோதரர்கள் என்று ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீதி உலா வந்ததாக வரலாறு சொல்கிறது. இப்படி யார் யாரெல்லாம் எந்தெந்த சமூகங்கள் எல்லாம் மற்றவர்களால் குறைமதி கொண்டு பார்க்கப்பட்டதோ, மிக மோசமாக கீழ்த்தரமாக நடத்தப்பட்டார்களோ, அவர்களுடைய மன சஞ்சலங்களை புரிந்து கொண்ட மார்க்கம், அவர்களுடைய மன கஷ்டங்களை புரிந்து கொண்ட islam அவர்களை கண்ணியவான்களாக தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்களாக மாற்றியதற்கு முதற்காரணம் லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான், அவன்தான் வணக்கத்துக்குரியவன், சிறன்பணியக்கூடியவன், தகுதி உள்ளவன் அவன் மட்டும்தான், வேறு எவனுக்கும் தலை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற இந்த உத்வேகத்தை இந்த கலிமா ஒவ்வொரு இஸ்லாமியனுடைய உள்ளத்திலேயும் ஊட்டியது. மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தோடு அரபகத்தில் அவதரித்த போது அரபகத்தில் மிக மோசமான செயலாக பார்க்கப்பட்டது அடிமைத்தனம். அரபகத்தில் அடிமைகள் இல்லாத இடமே இல்லை, வீடே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு எல்லா இடங்களிலேயும் அடிமைகள் நிறைந்திருந்தார்கள். அவனுடைய வார்த்தைக்கு சுதந்திரம் கிடையாது. அவனுடைய உணவு, அவன் விரும்பிய உணவை அவனால் சாப்பிட முடியாது. அவன் விரும்பிய விஷயத்தை அவனால் நடத்த முடியாது. தன்னுடைய எஜமானன் என்ன விரும்புகிறானோ அதை மட்டுமே செய்ய வேண்டும். தன் எஜமானன் எதை விரும்புகிறானோ அதை மட்டுமே பேச வேண்டும். எஜமானன் எப்போது சொல்கிறானோ அப்போதுதான் தூங்க வேண்டும். எஜமானன் சொல்கிற போது விழிக்க வேண்டும். எஜமானனுடைய அந்த முதலாளியினுடைய ஒரு கொத்தடிமையாக, அவன் சொல்வதை மட்டுமே நடத்தி காட்ட வேண்டிய செயல் மட்டுமே இவனுக்குரியது. இவனுக்கென்று எந்த ஆசையும் எந்த எண்ணங்களும் எந்த யோசனையும் இருக்கக்கூடாது என்று ஒரு மனிதனை அடிமைகளாக வாழ வைத்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடிமை தலையை நீக்குவதற்கு அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? islam மார்க்கம். மார்க்கத்தை காட்டி, இஸ்லாத்தை காட்டி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மார்க்க சட்டம், இது இறைவனின் சட்டம், எனவே இறைவனின் சட்டப்படி அடிமைகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியை பார்த்து ஒரு தலாக் விட வேண்டும் என்கிற எண்ணத்தில் தலாக் என்கிற வார்த்தையை உபயோகிக்காமல் அதற்கு மேர் மாற்றமாக லிஹார் என்று சொல்வார்கள், நீ என்னுடைய தாயை போன்றிருக்கிறாய் என்று சொல்லுவான். அப்படி சொல்றதுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, எப்படி எங்க அம்மாவோடு நான் சேர முடியாதோ அதுபோல இனி உன்னோடும் சேர மாட்டேன் என்பது பொருள். இப்படி ஒருவன் தன் மனைவியை சைக்கிரையாக தலாக்கினுடைய வார்த்தையை உபயோகித்தானேயானால் அவனுக்கு தண்டனையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொன்ன வார்த்தை, வல்லதீன யுவாஹிரூன மின் நிசாஇஹிம் சும்ம யஊதுன லிமா காலு. ஒருவன் இப்படி ஒரு வார்த்தையை உபயோகித்து விட்டு மறுபடியும் அந்த மனைவியோடு சேர்ந்து வாழ ஆசைப்பட்டால் ஃபதஹ்ரீரு ரகபத்தின் மின் கப்லி ஐயத்தமாசா, அந்த கணவன் மனைவி இருவரும் இணைவதற்கு முன்பாக ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும். அவன் செய்த தவறுக்கும் அவன் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறியதற்காக நீ ஐம்பது வக்து தொழ வேண்டும் என்று islam சொல்லல. அல்லாஹ்வின் கட்டளையை மீறியதற்காக நீ இத்தனை பேருக்கு சோறு போடு என்று சொல்லல. ஃபதஹ்ரீரு ரகபத்தின் மின் கப்லி ஐயத்தமாசா. அது ஒரு புறம் இருந்தாலும் நீ ஒரு அடிமையை உரிமை விட்டால் இறைவனின் சாபத்திலிருந்து பாதுகாக்கப்படுவாய், இறைவனுடைய கோபத்திலிருந்து பாதுகாக்கப்படுவாய். இறை கட்டளையை மீறியதற்காக உனக்கு தரப்படுகிற தண்டனை ஃபத்தஹ்ரீரு ரகபா, ஒரு அடிமையை உரிமை விடுதல் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான். வமன் கத்தல முஃமினன் ஹத்தஅன் ஃபத்தஹ்ரீரு ரகபத்தின் முஃமினா. தவறுதலாக ஒருவன் இன்னொருவனை கொலை செய்து விட்டால் அந்த கொலைக்கு பகரமாக கொலைக்கு பகரமாக செய்யப்படுகிற விஷயங்களில் ஒன்று ஃபத்தஹ்ரீரு ரகபத்தின் முஃமினா, ஒரு முஃமினான அடிமையை உரிமை விடுதல் என்று மார்க்கம் சொல்லிக் கொடுத்தது. அதே போல ஒருவன் சத்தியம் செய்து விட்டால் லா யுஆஹிதுக்கும் அல்லாஹு பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும் வலாக்கின் யுஆஹிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான் ஃபகஃபாரத்துஹு இத்ஆமு அஷரத்தி மசாகின் மின் அவ்சத்தி மா துத்இமூன அஹ்லீக்கும் அவ் கிஸ்வத்துஹும் அவ் தஹ்ரீரு ரகபா.
பொய் சத்தியம் செய்தாலோ, சத்தியத்தை மீறினாலோ, சத்தியம் செய்துவிட்டு அதை முறித்தாலோ, அந்த சத்தியத்தை முறித்ததற்கு தண்டனையாக, தண்டனைகளில் ஒன்றாக மார்க்கம் சொன்னது ஃபதஹரீரு ரகபா, ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும். அடிமையை உரிமை விடுதல் என்று அவனுக்கு சுதந்திரம் கொடுப்பது என்பதை மார்க்கமாக சொல்லி காட்டிய ஒரே மார்க்கம் islam மட்டும்தான். வேறு எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, மத ரீதியான ஒரு தவறு அந்த மதத்தை சார்ந்தவன் செய்வானேயானால் அவனுக்குண்டான தண்டனை ஒரு கோயிலிலோ அவன் வணங்கக்கூடிய வணக்க ஸ்தலங்களிலோ தேங்காய் உடைக்கணும் அல்லது முடிய வெட்டணும் அல்லது இத்தனை பேருக்கு சோறு கொடுக்கணும் என்பதை மட்டும்தான் பார்க்க முடியும். islam மட்டும்தான் இறைவனை மீறிய இறை சட்டங்களை மீறியதற்காக அடிமை தளத்திலிருந்து ஒரு மனிதனை உரிமை விடுவதுதான், சுதந்திரம் கொடுப்பதுதான் அதற்குண்டான தண்டனை என்று சொல்லி காட்டிய ஒரே மார்க்கம் islam. இப்ப islam சுதந்திரத்தை மார்க்கத்தின் அடையாளமாக காட்டியது, மார்க்கத்தின் சட்டமாக காட்டியது. மார்க்க சட்டத்தை கொடுத்து இந்த அடிமை தளத்திலிருந்து மக்களை விடுவித்தது. போன வாரம் கூட அந்த சத்தியத்தினுடைய சட்டங்கள் சொல்லும் போது சொன்னேன், அல்லாஹ் இப்படி சொல்றான், இந்த மூணு, நாலாவதாக சலாசத்தை ஐயாம், சியாம சலாசத்தை ஐயாம், மூன்று நாட்கள் நோன்பு, பத்து பேருக்கு சோறு கொடுக்கணும் முடிஞ்சா, அல்லது பத்து பேருக்கு ஆடை எடுத்து கொடுக்கணும். அப்புறம் மூணாவது சொல்றான் ஒரு அடிமையை உரிமை விடுதல். இது இப்ப இல்ல, இருக்கா? எங்கேயாச்சும் அடிமைகள் இருக்காங்களா? இது இப்ப இல்ல, அதனால இதை விட்டுருவோம். இன்னொன்னு இருக்கு, மூணு நாள் நோன்பு வைப்பதுன்னு சொன்னேன். ஏன் இல்ல? எங்க போச்சு? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அடிமை தலை, ஒரு மனிதனை அடிமையாக வைத்திருப்பது ஒட்டுமொத்தமாக இல்லை என்று சொல்கிறோமே, எங்க போச்சு? அது இல்லாமல் ஆக்கியது யார்? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்கிற இந்த கலிமாவை இந்த அவன் அவனுக்கு தந்து இந்த உலகத்துக்கு தந்த இருபத்தி மூன்று ஆண்டாண்டுகளில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக அடிமைகள் நிறைந்திருந்த அரபகத்திலிருந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துயில் கொள்கிற தருணத்தில், மௌத்தாகிற தருணத்தில் அடிமைகள் இல்லாத அரபகமாக அரபக தேசத்தை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காட்டினார். இந்த நாட்டில் எங்கேயும் அடிமைத்தலை இல்லை என்றால் அடிமைத்தலையை வீழ்த்துவதற்கு சுதந்திரத்தை முழு மனிதனுக்கும் கொடுத்ததற்குண்டான முதற் காரணம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமா. நீ யாரிடத்தும் குனிந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
அஞ்சுவதும் அடிபடுவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்பது வெற்று வார்த்தை அல்ல, அது சத்திய வார்த்தை. எவனுக்கு முன்னாலும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை, எவனுக்கு முன்னாலும் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வுக்கு மட்டுமே அஞ்சு, அல்லாஹ்வை மட்டுமே பயப்படு. அல்லாஹ்வை பயந்தால் தப்பு பண்ண மாட்ட, அல்லாஹ்வை பயந்தால் யாருக்கும் கெடுதி செய்ய மாட்டாய், அல்லாஹ்வை பயந்தால் யாருக்கும் எந்த தவறும் செய்ய மாட்டாய். தவறில்லாத மனிதனாக நீ வாழ்ந்தாலே போதும், எவனுக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காது. எப்ப பயப்படுறோம்? இன்னொருத்தனை பார்த்து நம்ம பயப்படணுன்ற சூழல் எப்ப நமக்கு வருது? ஏதோ தப்பு பண்ணிட்டா, நம்ம தப்பு அவனுக்கு தெரிஞ்சிட்டா, எங்க நம்ம தப்ப அவன் வெளிப்படுத்திடுவானோ என்று நினைக்கும் போது இன்னொருத்தனுக்கு பயப்பட வேண்டியது வருது. இன்னொருத்தனை கஷ்டப்படுத்தினால், காயப்படுத்தினால் அவனுக்கு பயப்பட வேண்டியது வருது. அல்லாவை மட்டுமே அஞ்சினால், அல்லாவை பயந்து வாழ்ந்தால் இவைகள் அனைத்திலிருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறது, விடுதலை கிடைக்கிறது. அதுதான் ஒரு நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு, ஒரு வீட்டினுடைய சுதந்திரத்திற்கு, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிற அந்த சுதந்திரத்திற்கு அடித்தளமாக அமைவதை மார்க்கம் சொல்லி காட்டியது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இந்த உதிரத்தில் கலந்து விட்டார்கள், இரத்தத்தோடு கலந்து விட்டார்கள். அந்த இரத்தத்தில் கலந்த விஷயங்கள் தான் வெள்ளையனை வெளியேற்றுவதற்கு அஸ்திவாரமாக அமைந்தது. நீங்க வரலாறு படிச்சு பார்ப்பீங்க, திரிக்கப்பட்ட வரலாறுகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கு, இப்போதும் திரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய ஒவ்வொரு வரலாறும் மறைக்கடிக்கப்பட்டு வேறு வரலாறுகள் திரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை அமைதியாக நாம் எங்கோ ஒரு சில இடங்களில் நின்று ஆர்ப்பாட்டத்தோடு முடித்துக் கொண்டு அதை அனுமதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் நம் நம் சம்பந்தமாக, இஸ்லாமிய மக்கள் சம்பந்தமாகவே நம்முடைய பிள்ளைகள் தவறான வரலாறுகளை தொடர்ந்து படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து இந்திய சுதந்திரத்தினுடைய முதல் விஷயம் துவங்கியது என்று வரலாறு சொல்கிறது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலிலிருந்து இஸ்லாமியர்கள் வெள்ளையனை எதிர்க்க களமாடிய முன்னாள் நூறு வருட கால வரலாறு முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டிருக்கிறது. வெறுமனே ஆங்கிலேயன் பன்றியின் கொழுப்பை தடவிய அம்புகளை எய்ததினால்தான் இஸ்லாமியர்கள் வீறு கொண்டு எழுந்தார்கள். பரவாயில்ல, அப்படியாவது எழுந்தாங்களே, சந்தோஷப்பட வேண்டியது இருக்கு. இன்னைக்கு அந்த உணர்வு கூட இல்லாமல் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பன்றி கொழுப்பை தடவிய அம்பை எய்ததினால் ஆங்கிலேயின் மீது இஸ்லாமியர்கள் கோபம் கொண்டார்கள் என்று இன்றைய வரலாறு சொல்கிறது. அதுவாவது உண்மையாக இருந்து தொலையட்டுமே.
அந்த உணர்வு இருந்தது அன்றைய கால மக்களுக்கு. என்னுடைய மார்க்கத்தை தாண்டி ஒருவன் என்னை கேவலப்படுத்த முனைகிற போது எனக்கு ஆட்சியா, அதிகாரமா, நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சுகமா அல்லது மார்க்கமா என்று வருகிற போது தன்னுடைய சுகத்தை தூர எறிந்து, தன்னுடைய சொத்தை இழந்து விட்டு, தன்னுடைய உயிரை கொடுத்து விட்டு இஸ்லாமிய ஷரியத்திற்கு மாற்றமானவனை வெளியில் ஏற்றியே ஆக வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் செய்ததுதானே இஸ்லாமிய சுதந்திரத்திற்கு, இந்திய சுதந்திரத்திற்கு அடித்தளமாக அமைந்தது. நூறாண்டு காலங்கள் முற்றிலும் இந்திய இஸ்லாமியர்கள் மட்டுமே, முஸ்லிம்கள் மட்டுமே போராடியதுதான். பின்னால் வந்த நூறாண்டு காலங்கள் மற்றவர்களையும் போராட தூண்டியது. அஸ்திவாரமிட்டது யார்? அதற்கு அடித்தளமிட்டது யார்? இஸ்லாமியர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல முப்பத்தி நான்கு உலமாக்கள் சேர்ந்து ஃபத்வா, சாதாரணமாக அல்ல. இன்னைக்கெல்லாம் அப்படி ஃபத்வா கொடுத்தா இருக்கிறவனை தூக்கி போட்டு நீ என்னையா ஃபத்வா கொடுக்கறது போடான்னு சொல்லிடும். இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஹராம், வட்டி வாங்குவது ஹராம் தான், அது வியாபாரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வட்டி வாங்கக்கூடாது, லஞ்சம் வாங்குவதோ கொடுப்பதோ ஹராம் தான். இந்த வார்த்தைகள் சொல்லுகிற, இந்த விஷயத்தை சொல்லுகிறவருக்கு நாம வச்சிருக்கிற பேர் என்ன? இவங்கெல்லாம் பழமைவாதிகள், வாழ தெரியாதவங்க. வட்டி வாங்காம இந்த காலத்துல எவனால வாழ முடியும்? அவனை மாதிரி நாம முன்னேறணும்னா வேற என்ன வழி இருக்கிறது? எப்படி வழி, என்ன வழியில நம்ம முன்னேற முடியும்? நம்ம முன்னேறணும்னு சொன்னா வேற வழியே கிடையாது, அவன்கிட்ட வாங்கித்தான் ஆகணும். ஆனா அன்றைய கால முஸ்லிம்கள் அப்படி இல்லையாம். அன்றைய கால முஸ்லிம்கள் இந்த ஆங்கிலேயனை எதிர்க்க வேண்டும், இவன் ஷரீஅத்திற்கு மாற்றமாக வேலை செய்கிறான், நம்முடைய ஷரீஅத் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அவனிடத்தில் கைகுலுக்குவது கூட ஹராம் என்றார்கள். அவன்கிட்ட கைகுலுக்குவது கூட ஹராம், அவனிடத்தில் தொழில் பந்தம் வைத்துக் கொள்வது ஹராம், படிக்கக்கூடாது. அதையும் தாண்டிய ஒரு ஃபத்வாதான் அவனுடைய மொழியை படிப்பதே ஹராம் என்று சொன்னது. அப்போதுதான் ஒரு சமூகத்தை, ஒரு சாராரை அந்த மொழி படிக்காதவர்களாகவே உருவெடுத்தோம். அதை சொன்னவர்களும் இருந்தார்கள், அதை செயல்படுத்திய மக்களும் இருந்தார்கள். டெல்லியில் மட்டும் ஐநூறு உலமாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஐம்பத்தோராயிரம் இஸ்லாமியர்கள் குறுநிலிய அரசான அவுத்துல ஒரு லட்சத்துக்கு ஐம்பதாயிரம் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இதை பார்த்து ஒரு உருது கவிஞன் மிர்சா ஹாலிப் என்பவர் எழுதினார், என் கண்ணால் இரத்த ஆறு ஓடியதை இந்திய மண்ணில், இஸ்லாமியர்களுடைய குருதிகள் ஓடியதை, ஆறாக ஓடியதை என் கண்ணால் பார்த்தேன். இஸ்லாமியர்கள் ஷஹீதாக்கப்பட்டதை என் கண்களால் பார்த்தேன். அவர்களுடைய சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டதற்குண்டான சாட்சி நானே என்று மிர்சா காலிப் எழுதும் அளவுக்கு இந்திய சுதந்திரத்திற்காக ரத்தத்தை மட்டுமல்ல தன்னுடைய சொத்து சுகங்கள் அனைத்தையும் இழந்து இந்த சுதந்திரத்தை மீட்டெடுத்து தந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். எதனால் சாத்தியமானது என்றால் அவர்களிடத்தில் ரெண்டு விஷயம் இருந்ததை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்று, தகுதி வாய்ந்த தலைவர்கள்.
தகுதி வாய்ந்த தலைவர்கள். அவர்கள் பொண்ணுக்கோ பொருளுக்கோ சொத்துக்கோ சுகத்துக்கோ ஆசைப்பட்ட தலைவர்கள் அல்ல. அவர் லட்சங்களுக்கோ கோடிகளுக்கோ பணிந்து போகிற தலைவர்கள் அல்ல. என் சொத்து பாதுகாக்கப்பட வேண்டும், என் இனம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடிய தலைவர்கள் அல்ல. நான் உருவாக்கிய இயக்கம் வளர வேண்டும், நான் உருவாக்கிய இயக்கத்தின் கொடி பறக்க வேண்டும் என்பதற்காக சிரமப்பட்ட தலைவர்கள் அல்ல. தன்னுடைய சொத்து சுகம் அனைத்தையும் இழந்துவிட்டு தான் யார், தான் எதன் தலைவன், நான் யாருடைய தலைவர், நான் எத்தனை பேருக்கு தலைவர் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு எதுவும் தேவையில்லை, islam வளர்க்கப்பட வேண்டும், இந்த நாட்டினுடைய சுதந்திரம் கிடைத்தே ஆக வேண்டும் என்பதற்காக போராடுகிற துணிச்சல் மிக்க தலைவர்கள். இரண்டாவது, நல்ல தலைவர்களை கொஞ்சம் கூட யோசிக்காமல் அப்படியே அவர்களுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்த அவர்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள். ஆலிம் சொல்றாரா, இந்த ஆலிம் சொன்னா சரியாத்தான் இருக்கும் என்று நம்புகிற ஒரு கூட்டமும் இருந்தது. இவர்கள் இரண்டு பேரினால் தான், இந்த ரெண்டு விஷயங்களினால் தான் இந்திய சுதந்திரம் சாத்தியமானது. இல்லைன்னா நாம் இன்னைக்கு இருக்கிற எங்க இருக்கிறோம் கேக்குறீங்களா? சுதந்திரமாவா இருக்கிறோம் இன்னைக்கு? எத்தனையோ பள்ளிகளில் இன்னைக்கும் பிரச்சனை தானே, எத்தனையோ இடங்களில் இன்றும் பள்ளிகள் இடிக்கப்பட்டு கொண்டுதானே இருக்கு, எத்தனையோ இடங்களில் இன்னும் சத்தமாக பாங்கு சொல்ல முடியாத சூழல் இருக்கத்தானே செய்கிறது என்று கேட்கலாம். ஆனா அதையும் தாண்டி கொஞ்சமாவது சுதந்திரமாக மார்க்கத்தை அனுபவிக்கிற தகுதி உள்ளவர்களாக இருப்பதற்கு காரணம் இன்னும் சில இஸ்லாமிய தலைவர்கள் தகுதி உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்பதன் அடையாளம். இன்னும் சில இஸ்லாமியர்கள் அந்த தலைவர்களை மதிக்கிற இளைஞர்களாக, மதிக்கிற இளைஞர் படைகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் காரணம். பல அயோக்கிய தலைவர்கள் உருவாகி கொண்டே இருந்தாலும் கூட, பல அயோக்கிய தொண்டர்கள் உருவாகி கொண்டே இருந்தாலும் கூட, நம் சமூகத்தில் இன்னும் மதிப்புக்குரிய தலைவர்களும் மதிக்கப்பட வேண்டிய தொண்டர்களும் இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றாவது கொஞ்சம் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு காரணமாக அமைகிறது. இல்லையானால் இதை கூட அனுபவிக்க முடியாத கோழைகளாக மாறி போயிருப்போம். மிக விரைவில் நம் சமூகம் அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளப்படலாம். அதை மாற்றுவதற்கு ஒரே வழி இருக்கிறது. அந்த வழி தகுதி வாய்ந்த தலைகளை தலைவர்களை தேர்ந்தெடுப்பு. தன்னுடைய குலத்துக்காக, தன் சொத்துக்காக, தன்னுடைய கட்சிக்காக என்று பாடுபடுகிற தலைவர்கள் தேவையில்லை இஸ்லாமியர்களுக்கு, இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அது தேவையில்லை.
என் கட்சி இத்தனை ஆண்டுகளாக நான் இருக்கிறேன், என் கொடி இத்தனை ஆண்டுகளாக இருக்கிறது, ஏன் விட்டு கொடுக்க முடியாது என்கிற தலைவர்கள் அல்ல. காலச்சூழலை புரிந்து கொண்டு, திருட்டு ஓட்டுக்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிற காலச்சூழலை புரிந்து கொண்டு, அதிகாரம் இல்லாமல் போனால் நம்மிடத்தில் எவ்வளவு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரும் பெரும் அறிவாளிகளை அறிஞர்களை நம்முடைய சமூகத்தில் நாம் கொண்டிருந்தாலும், அதிகாரம் மட்டும் இல்லாமல் போனால் அந்த அறிவுக்கோ அல்லது அந்த பொருளாதாரத்திற்கோ கொஞ்சமும் மரியாதை இல்லை என்பதை அடிபட்ட பிறகாவது நாம் புரிந்திருக்க வேண்டும். அதிகாரம் இருந்தால் எதையும் செய்ய முடியும். சுதந்திரத்திற்காக பாடுபட்டவருக்கு மகாத்மா என்று பட்டம் கொடுத்து அந்த மகாத்மாவை ஒரே வருடத்துக்குள் சுட்டுக் கொன்ற, ஒரே வருடத்துக்குள் சாவடித்த ஒரு கூட்டத்தை பற்றி இன்றைய சுதந்திர உரையில் பிரதமர் இதுதான், இது போன்ற ஒரு அமைப்பு தான் நூறாண்டு கால பழமை வாய்ந்த என்ஜிஓ என்று பெருமைப்பட பேசுகிற தைரியம் அதிகாரத்தால் கிடைத்திருக்கிறது. அதிகாரம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அதிகாரம் இருந்தால் எப்படிப்பட்ட நிஜ கதைகளையும் பொய் கதைகளாக மாற்றலாம். அதிகாரம் இருந்தால் நம்மை அல்ல, நம்முடைய வரலாறுகளை அழிக்கலாம். வரலாறுகள் அழிந்து போனால் சமூகம் அழிந்து போகும், வாழ முடியாது, நம்மால் வாழ முடியாது. நீ யார் என்று கேட்கிற நிலை ஏற்படும். இன்றளவும் இஸ்லாமியர்களுக்கு மரியாதை இருக்கிறது, முஸ்லிம்களுடைய தொப்பிக்கு மரியாதை இருக்கிறது, முஸ்லிம்களுடைய தாடிக்கு மரியாதை இருக்கிறது என்றால் அது கொஞ்சம் கொஞ்சமாக வரலாறுகளால் காப்பாற்றப்பட்ட நிலை. இந்த நிலை மாற்றப்படலாம். தொப்பி இல்லாம போகும், தாடி இல்லாமல் போகும், இவன் முஸ்லிமா என்பது கேள்விக்குறியாக மாறும். இஸ்லாமியனுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் என்கிற கேள்வி உருவாகும். இந்த கேள்விகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டை விட்டு நம்மை துரத்தும். அப்படி துரத்துகிற நிலை நமக்கு வராவிட்டாலும் நம்முடைய வரலாறு, நம்மளுடைய பச்சிளம் குழந்தைகளுக்கு, நம்முடைய பின்வரக்கூடிய வாரிசுகளுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இன்றும் சந்தோஷங்களை பகிர்ந்து கொண்டு நாங்கள் எல்லாம் அப்படி செய்தவர்கள் என்கிற வீரவசனம் பேசிக்கொண்டு வாழ்க்கையை கடத்த முடியாது. நாம் இனி என்ன செய்ய வேண்டும் என்கிற கட்டாய சூழலில் இருக்கிறோம். கட்டாய சூழல் ஒன்றை மட்டும் நமக்கு நன்றாக உணர்த்துகிறது: அதிகாரம் இல்லாத எந்த சமூகமும் அடிமை சமூகம்தான். எந்த அடிமை தலையை உரத்த குரலில் islam எதிர்த்ததோ, நீ அடிமையாக இருக்கக்கூடாது, அல்லாஹ்வுக்கு மட்டும் பயப்படு, எவனுக்கும் பயப்படாதே என்றதோ, அல்லாஹ்வை மட்டும் விட்டுவிட்டு எல்லாவற்றுக்கும் பயப்பட எப்போது ஆரம்பித்தோமோ அப்போது இன்றும் நாம் அடிமை சமூகமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுதந்திர இந்தியா இருக்கிறதே தவிர இந்தியர்களிடத்தில் சுதந்திரம் இல்லை.
நான் சரி என்று நம்புகிற, நான் சரி என்று நினைக்கிற எந்த கருத்தையும் என்னால் பொதுவெளியில் பேசிவிட முடியாது. பேசிவிட்டு உயிரோடு வீட்டுக்கு திரும்ப முடியாது. இதுதான் சரி என்று நம்புகிற எந்த விஷயத்தையும் பொதுவெளியில் பேச முடிவதில்லை. சத்தியத்தை பேசுவதற்கு பயந்து பயந்து பேசுகிற கட்டாய சூழல் உருவாகி இருக்கிறது என்றால் சுதந்திரம் அல்ல, அடிமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அடிமையாகத்தான் இருக்கிறோம். இன்னும் அடிமைகளாக மாறி போவோம். இந்த அடிமை தலையை தொடைத்தெறிந்து மீண்டும் உண்மை சுதந்திரத்தை சுவாசிக்க வேண்டுமானால் இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அதிகாரம் தேவை. அதிகாரத்தில் இருக்கிற பவர் தேவை. அந்த பவர் இல்லாமல், அதிகாரம் இல்லாமல் எது இருந்தாலும் அது ஒன்றுமில்லாத குப்பைக்கு சமம். அவன் நினைச்சா ஒரு ஈடிகை அனுப்பி, ஒரு இதை அனுப்பி அவன் ஒட்டுமொத்த நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சோமோ எல்லா சொத்தையும் ஒரு செகண்ட்ல தூக்கிட்டு போக அதிகாரத்தால் முடியும். இந்த பணத்தை வச்சு நம்ம என்ன சாதிச்சிட போறோம்? என்ன செஞ்சிட போறோம்? நாம சம்பாதி வச்சிருக்கிற பணம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நம்மளுடைய ரத்தத்தை எல்லாம் வேர்வையாக சிந்தி சிரமப்பட்டு சம்பாதிச்ச பணம் நமக்கு சொந்தமானதா இல்லையே. எவனோ எப்ப வேணாலும் தூக்கிட்டு போகலாம்னு பயந்துட்டே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாம் கற்றிருக்கிற இந்த கல்வி இன்னைக்கு யாரிடத்தில் கல்வி இல்லை? யாரை கேட்டாலும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கான்ல. மாப்பிள்ளை பார்க்கும் போதே அப்படிதான் கேட்கணும். டிகிரி முடிக்காதவங்க யார் இருக்கா இன்னைக்கு? ஒரு காலம் இருந்தது முஸ்லிம்களுக்கு படிப்பறிவில்லை என்று சொன்ன காலம் இன்னைக்கு எங்க இருக்கு? எல்லா இடத்திலையும் டிகிரி இருக்கு. படிப்பாளிகள் நிறைந்திருக்கிறார்கள், பண முதலைகள் நிறைந்திருக்கிறார்கள். ஆனால் எழாமல் இன்னும் குனிந்து கொண்டே இருக்கிறோமே, குட்ட குட்ட குறைகிறோமே. என்ன காரணம் என்றால் ஒரே காரணம், அதிகாரம் இல்லை. அதிகாரத்தை நோக்கி எப்போது இந்த சமூகம் முன்னேறுமோ, எப்போது இந்த சமூகம் அடியெடுத்து வைக்குமோ, அப்போதுதான் உண்மை சுதந்திரத்தை நம்மால் அடைய முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதே வெள்ளிக்கிழமை அதிக அதிக ஆங்கிலேயரிடமிருந்து, வெள்ளைக்காரனிடமிருந்து இந்த நாட்டை மீட்டெடுக்கிற நல்ல சமூகமாக இஸ்லாமிய சமூகத்தை அடையாளம் காட்டியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதே வெள்ளிக்கிழமை சுதந்திர நாள். கொள்ளையர்களிடமிருந்தும் இந்த நாட்டை மீட்டெடுக்கிற நல்ல சமூகமாக நம் சமூகத்தை நாடு அடையாளம் காட்டட்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதன் வலிமையை இஸ்லாமிய சமூகத்திற்கு தரட்டும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.